ஒரு சென்ட் வெறும் 65,000 ரூபாய்க்கு விலைக்கு வந்திருக்குதுங்க. keeranur பெரிய பள்ளி வாசலுக்கு நேர் பின்னாடி இருக்குது இந்த பூமிங்க. மொத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கர், அதில் வந்து 2.5 ஏக்கர் வந்து சேல் பண்ணுறாங்க. keeranur Saravanampatti road மேலேயே அந்த நிலம் இருக்குதுங்க. மொத்தம் 6.5 ஏக்கருக்குமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பண்ணையோடு கட்டுறதுக்கும் சரி, விவசாயம் பண்ணுறதுக்கும் சரிங்க, அருமையான இடம். கேட்டுக்குள்ளே என்ட்ரானதையுமே லெஃப்ட் ரைட்டில் இருக்கிற ரெண்டு பிளாட்டுமே விலைக்கு வருதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது லெஃப்ட் சைடு இருக்கிறது 50 சென்ட்டுங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்லேயும் ஒரு 50 சென்ட் இருக்குது. ரெண்டு இடத்துக்கு நடுவில் 30 அடி பாதை போகுதுங்க. 1010 அடி நீளம் போகுதுங்க இந்த பாதை. அடுத்த பிளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 25 சென்ட் பிளாட்டுங்க. கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா கிணறோட தென்னங்கண்ணோட ஒரு சின்ன ஷெட்டும் வந்துருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா இந்த 50 சென்ட் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். keeranur Thoppampatti main road police ஸ்டேஷன்லேருந்து 400 மீட்டரில் நீங்கள் இந்த நிலத்துக்கு வந்துடலாமுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 50 சென்ட்டில் இருக்கிற கடைசி பிளாட்டுங்க. ஒரு சென்ட் 65,000 ரூபாயிலிருந்து விலை ஆரம்பமாகுதுங்க. ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பர் இருக்குது. சிசிடிவி, சொட்டு நீர் பாசனம், பாதைக்கு ரெண்டு பக்கம் மரம் நட்டுருக்குறாங்க. அருமையான இடம்ங்க.